அடுத்த செய்தியாக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு சார். கூட்டணி கட்சிகள்லாம் எவ்வளவு சீட்டு கொடு கேட்கலாம், கொடுக்கலாம், கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வந்து முப்பத்தொன்பது சீட்டு வேணும் அப்படின்னு திமுகவை நெருக்கடி கொடுத்திருக்கிறதாகவும், திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுமே எங்கள் கட்சியிலிருந்துமே ஒரு குழு அமைப்போம், அவர்கள் அதை முடிவு செய்வாங்க அப்படின்னு பேசியிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு சார்.
ஸ்டாலின் காங்கிரஸ் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டால் எனக்கு சந்தோஷம். ஏன்னா பிஜேபி அதிமுக கூட்டணி நாற்பது அப்படின்னு எண்ணிக்கையை ஆரம்பிக்கலாம். வெற்றி எண்ணிக்கையே நாற்பது அப்படின்னு ஆரம்பித்து கொஞ்சம் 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 கூட்டிகிட்டே போகலாம்.
அதாவது காங்கிரஸ் நிற்கக்கூடிய எல்லா இடத்துலையும் தோத்துருங்கிறீங்க.
ஆமாம், இல்லை அவர் இருபத்தஞ்சி தான் கொடுத்தாருன்னா இருபத்தி ஆறு அப்படின்னு நாங்கள் ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இருக்குது. அதனால கொஞ்சம் கன்சிடர் பண்ணி எப்படி பீகாரில் அள்ளி கொடுத்தாரோ அந்த மாதிரி கொஞ்சம் அள்ளி கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை நான் எப்போதுமே நான் ஸ்டாலினை எதிர்த்து தான் பேசியிருக்கேன் ஸ்ரீ டிவியில். எனக்கு கோரிக்கை வைக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுத்ததில்லை. நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இந்த வாய்ப்பில் நான் நம்மளுடைய முதல்வருக்கு, நம்மளுடைய திமுகனுடைய தலைவருக்கு நான் வைக்கிறது தயவு செய்து முப்பத்தொம்போது இல்லை சார், ஏற்கனவே நீங்கள் கொடுத்துருக்கீங்க சார் அறுபத்தொம்போது, அது மாதிரி கொடுங்க சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
அப்ப காங்கிரஸ் தொண்டர்களுக்கு காமராஜ் ஆட்சியை பார்க்கணுங்கிற ஆசையே இருக்கக்கூடாதா சார்?
அவங்க தான் சார் ஸ்டாலின் உருவத்தில் காமராஜர் பார்த்துட்டு இருக்கும்போது இது என்ன சார் இது கேள்வி, அதுக்காகத்தான் நான் கேட்குறேன். இது ஒன்று. ரெண்டாவது, காங்கிரஸுக்கு தோல்வி மேல் தோல்வி வந்த பிறகும் தன்னை எப்படி சீர் செய்து கொள்ள வேண்டியது என்ற சிந்தனையே இல்லை. இதுதான் ரொம்ப அபத்தமானது. இப்போ சிதம்பரம் கார்த்தி சிதம்பரம் சொல்றார், என்னென்ன விஷயம்லாம் சரி பண்ணணும் கேட்க மாட்டேங்கிறாங்களே. அதனால காங்கிரஸ் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றால் நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இது காங்கிரஸ் திமுக சம்பந்தப்பட்ட விஷயம். காங்கிரஸ் பேராசைப்படுகிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் ஸ்டாலின் தமிழகத்துக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு அதிக சீட் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.